ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வீடியோ போடலை, என்னன்னு கேட்டிங்கன்னா கோயிலுக்கு போயாச்சு. கோயில் போயிட்டு வர வழியில் வியூவர்ஸ் ஒரு வீட்டில் வயலட் கலரில் இந்த டிசம்பர் பூ இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதை கொஞ்சம் ஒரு குச்சி ஒடிச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி மஞ்சள் கலரில் கனகாமரம் இருக்கும் பாருங்க. ஏற்கனவே ஒரு இடம் வச்சுருந்தோம். அது என்ன செஞ்சுச்சு, நிறைய மண்புழு வந்து என்ன செஞ்சிருச்சுன்னா இதாயிருச்சு. அதனால் திருப்பி இந்த கனகாமரம் குச்சி எடுத்து வந்து வச்சுருக்கேன். அதையும் உங்களுக்கு காமிக்கேன் பாருங்கள். இந்த பாருங்கள் வியூவர்ஸ், அப்டேட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பட்டன் ரோஸ் ஒயிட் கலர் என்ன செஞ்சுருக்காங்க, நீ பூத்துருக்காங்க. நானே இப்போ தான் பார்க்கேன், இலைக்கடியில் கூடி இருக்கிறாங்க. அதுபோக வியூவர்ஸ், இந்த இந்த செடியும் பக்கத்து வீட்டில் பக்கத்தில் வச்சுருக்காங்க. இது ஒரு சும்மா ஒரு குச்சி எடுத்து ஒடிச்சு வச்சாலும் என்ன செஞ்சிடும், வந்துடும். இது பூ அழகாக இருக்குது பாருங்க. அதனால் அதில் வந்து ஒரு குச்சி என்ன செஞ்சுருக்கேன், நேற்று எடுத்து ஒடிச்சு வச்சுருக்கேன். வச்சோன்னே நல்லா சிறப்பாக வந்துரும்னு வச்சுருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இந்த பாருங்கள் வியூவர்ஸ், மஞ்சள் கலர் கனகாமரத்தில் இந்த மேலே கூடி அந்த பூவும் வச்சிருந்தது இன்றைக்கி மலர்ந்துட்டாங்க. நான் அடுத்து கூட ரெண்டு மொட்டு இருக்குது, அதுவும் பூத்துரும். வேர் விடட்டுன்னு சொல்லி இந்த மண்கலவை ரெடி பண்ணி வச்சோம் பாருங்க, அதில் தான் வச்சுருக்கேன். இதில் ஃபுல்லும் மஞ்சள் கனகாமரம், இதில் ஃபுல்லும் டிசம்பர் பூ வயலட் கலரு. அது ஊட ஊட என்ன செஞ்சுருக்காங்க, தக்காளி செடியும் அங்கங்கே முளைச்சிருக்காங்க. இந்த கோழி ஒட்டை இருந்த மாதிரிக்கு இந்த ரம்பத்தூள் போட்டோம் பார்த்தீங்களா, அதனால் என்ன செஞ்சிருச்சு, அதிலேருந்தும் ஃபுல்லும் அந்த தக்காளி செடியும் சேர்ந்து முளைச்சி வருது. நம்ம கொஞ்சம் பெருசாக பெருசாக அது ஒரு நாற்றை எடுத்து கீழே அங்கிட்டு ஊனி விட்டோம்னா நமக்கும் என்ன செஞ்சிடும், சிறப்பாக தக்காளி காய்களும் காய்க்க ஆரம்பிச்சிடும். அதுபோக வியூவர்ஸ், நான் பொன்சிரி டெரஸ் கார்டனில் அவங்க எனக்கு இந்த சகோதரி வந்து கொஞ்சம் விதைகள் அனுப்பிவிட்டாங்க. கனகாமர விதைகள், அப்புறம் வயலட் கலர் பால்சம் விதைகள் எல்லாம் காமிக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த பக்கம் இருக்கிறது கனகாமரம் தான். அப்புறம் வயலட் கலர் பால்சம் விதை, அப்புறம் அது வந்து காஸ்மோஸ் ஆரஞ்சு கலரு, ஒரே ஒரு ஜினியா வந்து வயலட்ல அடுக்கு ஜினியா இது பால்சமும், அப்புறமா இன்னொன்று வந்து இது என்னது சங்குப்பூவில், அதுவுமே வயலட் கலரில் சங்குப்பூ விதை. அதையும் இப்போ என்ன செய்ய போகிறேன், இந்த க்ரோ பேக்கு சும்மா இருக்குது. இதில் என்ன செஞ்சுருக்கேன், பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க ஜினியா பூ வச்சுருக்காங்க. அந்த பூ வாடின பூவையுமே நேற்று எடுத்தாந்து இதில் போட்டு மூடி வச்சுருக்கேன். அதுவும் முளைச்சி வந்துடும் நினைக்கிறேன். அது வந்து பர்பிள் கலர் தான் அதுவும். அதனால் இப்போ என்ன செய்வோம், இந்த விதைகளை எடுத்து நம்ம நடவு பண்ணி விடுவோம். முதல்ல நம்ம அந்த சங்குப்பூ இருக்குல்ல வியூவர்ஸ், அதை எடுத்து இந்த ஓரத்தில் போட்டு வைப்போம்.
அது நல்லா முளைச்சி வரட்டும். ஏன்னா இந்த ஓரத்தில் அவ்வளோ வெயில் வராது, அதனால் இந்த இதில் போடுவோன்ட்டு போட போகிறேன். அது போக அந்த கனகாமரம் வந்து ஊசி கனகாமரம்னு சொல்லி இந்த சகோதரி கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சாறு விதையை போட்டு விடுவோம். எது முளைக்குதோ எல்லாமே முளைச்சி வந்துடும் நினைக்கேன். பார்ப்போம். நம்ம போட்டு எதையுமே இப்படி எடுத்து இதுவுமே இந்த மண் மண்கலவை ரெடி பண்ணி வச்சது தான் போட்டுருவோம். அதேமாதிரி இந்த காஸ்மோஸ் விதை இருக்குது பாருங்க, அதையும் கொஞ்சம் இந்த இடத்துல, ஏன்னா இது கொஞ்சம் நிழல் பாங்கன்னு இடம், கொஞ்சம் நேரம் தான் வெயில் வரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் நிழலாக தான் இருக்கும். ஸோ நம்ம இந்த இப்படி நிழல் பாங்கான இடத்துல போட்டு வச்சோம்னா தான் நல்லா துளுத்து வரும். அது போக இந்த பால்சம் விதையும் போட்டு விட்ருவோம். பால்சம் விதையும் ஒரு அஞ்சாறு விதை போட்டிருக்கேன். இங்கே பக்கத்தில் ஒருத்தவங்களும் கேட்டிருந்தாங்க, அதனால் அதையும் முளைச்சிச்சின்னா அவங்களுக்கு எடுத்து கொடுப்போம். இது வயலட் கலரு அடுக்கான், அந்த சகோதரி தான் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் நைட்டாக எல்லாத்தையும் விதை ஊன்றேன். விதை ஊனி எப்படி வரும்னு பார்ப்போம். எங்களுக்குள்ள ஃபுல்லுமே நம்ம விதையும் அந்த செடிகளும் ஊனியிருக்கோம். இது வேறு எப்படி பிடிக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி கனகாமர செடியுமே எடுத்து என்ன செஞ்சேன், நம்ம வீட்டில் வந்திருக்கிற ஒரு கனகாமரம் இந்த இதில் வச்சுருந்தேன்னு சொன்னேன்ல பாருங்க விவர்ஸ், இதையுமே இப்போ என்ன செஞ்சுருவோம், இந்த இஞ்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அது பக்கத்தில் தான் வச்சுருக்கேன். இதையும் எடுத்து நல்லா தழுத்துருச்சு, வேர் பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன். பரவாயில்ல விவர்ஸ், கொஞ்சம் வேர் பிடிச்சிருக்காங்க, இந்த தெரியுதான்னு பாருங்க. இதை எடுத்து நம்ம என்ன செஞ்சிருவோம், தனியாக தொட்டி போட்டு வச்சுருவோன்னு பார்க்கேன். இந்த க்ரோ பேக்லலாம் மண்கலவை போட்டு வச்சேன் பாருங்க. இப்போ போட்டு வச்சு ஒரு பத்து நாளைக்கு மேலே இருக்கும்ல. இதில் வந்து நம்ம இந்த கனகாமரத்தை ஊனி விட்டுருவோம். நல்லா சிறப்பாக வந்துடுவா விவர்ஸ். இதுவுமே நம்ம வீட்டில் இருக்க சிகப்பு கனகாமரம் தான், நல்லா சிறப்பாக வந்துடும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் வச்சுருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கும் எதுவும் விதை வேணாலும் சொல்லுங்கள். என்கிட்ட இருக்கிற விதைகளை நான் வந்து பகிர்றேன். நான் வேணுன்னா கேளுங்க வாட்ஸ்அப்பில், அவங்களுக்கு என்கிட்ட இருக்கிற விதையை நான் வாட்ஸ்அப்லேயே இது பண்ணுறேன். அதே மாதிரி விவர்ஸ் இந்த பக்கத்தில் இடத்த ஒதுக்குனாங்கல்ல, அதில் இந்த ரெண்டு தொட்டி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இந்த ஒன்று இந்த ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது வந்து அவங்க இவங்கள கூப்பிட்டு கொத்தனாரை கூப்பிட்டு முன்னாடி கம்பி வச்சு சாந்து குழச்சி செடி செய்கிற வளர்க்குறக்காக அவ செஞ்சுருக்காங்க. லைட்டு விளிம்பில் தான் லைட்டாக உடஞ்சிருச்சு. ஸோ நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு காய்கறி செடியோ இல்லை பெரிய மரம் மாதிரி வர செடிகள் வைக்கலாம். இது வந்து பதினஞ்சு இன்ச்சு க்ரோ பேக் அளவுக்கு நல்லா பெருசாகவும் இருக்குது. அதனால் இந்த திருப்பி இந்த வருங்க கோழிக்குள்ள அந்த ரம்பத்தூள் இந்த இருக்குது பாருங்க, இதை வந்து மாற்றிருக்கு. இதில் வந்து கோழி கழிவோட எச்சமும் கிடக்குதா, இதை போட்டு வச்சு அது கீழே மண்ணை போட்டு வச்சிட்டோம்னா மேலே நல்லா உரமாகி செழிப்பான மண்ணாயிரும். நம்ம என்ன செஞ்சிடலாம், அடுத்து அதில் ஏதாச்சும் ஒரு செடியை வந்து நடவு பண்ணி விட்டுறலாம். இப்போ தக்காளி செடி நிறைய அடுத்தடுத்து வருது பார்த்தீங்களா. அதுபோக இந்த சகோதரி நிறைய காய்கறி விதைகளும் கொடுத்துருக்காங்க எனக்கு. இந்த மெழுகு பீக்கங், அப்புறம் நான் நிறையா ரெண்டு மூணு கொடுத்துருக்காங்க. என்ன அப்புறம் வெள்ளரி கொடி, அப்புறம் நீட்டு புடலை, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நான் வைக்கிறதுக்கு தொட்டி இல்லாமல் தான் நானும் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்ன செய்ய போகிறேன், இதில் போட்டு நம்ம மக்க வச்சு வச்சிட்டோம்னா அந்த விதையெல்லாம் அடுத்து அடுத்து போட்டு விட்டுறலாம். இந்த தை முடிஞ்சு அடுத்து மாசி பிறகுனா கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் போட்டோம்னா நல்லா சிறப்பாக வந்துடும். Thank you.